தாத்தா கிட்ட என்ன வேணா கேட்கலாம்.
பிடிக்கும்.
எங்க அம்மா எனக்கு பிடிக்காது.
உலகத்திலே பெரியவரா?
இவன் தப்பு தப்பா கேள்வி கேட்கறாங்க.
சரி, அம்மாவோட தங்கச்சி யாரு?
அம்மாவோட தங்கச்சி பத்தி நமக்கு தேவையில்லை. அதே அம்மாவுக்கு தங்கச்சியே இல்லை. அது ஒரு கீழே தங்கச்சி கொடுக்குறா இருக்குது இது.
தங்கச்சி இல்லையா?
ஆனா அது நமக்கு தேவையில்லை. இப்பயே அதை பத்தி கேட்குற.
நீதான் கேள்வி கேட்க சொன்ன.
யார் உலகத்துல ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு அப்புன்ற வயசு நீ எவ்வளவு வந்தாலும் நீ எனக்கு அப்புதான். ம், இதுதான் முதல் இடம். நான் மலருக்கு மாமனாரும் இல்லை, மாமாவும் இல்லை, அப்பா.
அப்பா. ஆ.
அப்பா
புரியுதா? ஒரே கத்தி இருந்து கூட உங்க அம்மாவுக்கு நான் கையெழுத்து காட்டுறேன், இவ்வளோ பிடிக்கும்னு சொல்றேன். அப்போ புரிஞ்சுக்கணும். நான் தான் முன்ன சொன்னேன், எங்க வீட்டுக்கு வந்த முதல் குலதெய்வம் தான் சொன்னேன்.
காப்பாத்திடணும்.
புரியுதா புரியல உனக்கு? அதை நான் கேட்கவே இல்லையே.
நான் கேட்டேன்.
என்ன எவ்வளோ பிடிக்கும் நான் கேட்கறது இல்லை. எனக்கு இப்படிதான் பிடிக்கும்.
சரி, அதுகிட்ட பொறுமையே பேசணும்.
ஆ?
சரு சருன்னு போயிடக்கூடாது. பொறுமையே பேசணும். யாருக்கு இது? அப்ப அதுவும் உனக்கு தேவையில்லாது.
தாத்தா செம பிசினஸ் மேன்.
இப்போ கேள்விதான் கேட்கிறேன், அது ஃபர்ஸ்ட். அதே மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு அது ஒரு நேரம் இருக்குது.
ஒரு வருஷம் ஞாபகம். தாத்தா ஜோக் பேசுறது அதான் பேச முடியும் தாத்தா பேசி. டேய், நான் வந்து எங்க அப்பா சொன்னா கோடு போட ரோடு போடணும் அப்படிதான் சொல்லி வாழ்ந்தது.
ஏய், டைலாக் பார்த்தீங்களா?
ஆ?
எங்க கல் கல்ல இருந்தா ரோடு போட்டுருவேன், கோடு போட்டு ரோடு ரோடு போடுவேன்.
உனக்கு ஏன் அம்மா பிடிக்கும்?
இன்னும்
வீட்டுக்கு வந்த முதல் குலதெய்வம் தான் சொன்ன. புரிதா புரியல உனக்கு? ஏ வா ஆ ஆ
அப்பா போன் வச்சிருந்தான். ஐயோ, பாம்பு வந்துருச்சு, அங்க பாரு.
யார் யார் அப்பா பெருமை சொல்லு?
ஏய், சார் கம்முனு அடி சும்மா ஜோக் பேச அடி. ஏன்னா உக்காந்து வேலை ஆகுது. நீ என்ன சொன்னாங்க அப்பா?
டைம் முடிஞ்சிருச்சு. நேராச்சு, நீ நேராச்சு போன நல்லா போ. நேராச்சு தாத்தா. ஏழு ஏழு
ஆயா வெயிட் பண்ணுது.
ஏய், என்ன அதை எங்கேனா கடை.
ஆய பாரு, எவ்வளோ கால் வலி
இப்போ நீ என்ன சொன்ன?
ஏய்.
தூங்கிடுச்சு கீழே உட்காந்து.
அது தூங்கிட்ட ரெண்டு தான் சொல்லுவாங்க தவிர. ஏன்னா கோட்டையை விட்டு நான் ஒன்று நான் என்ன ஜோக்கா கற்று கொடுக்குறேன் என்ன தா
ரெண்டு கேட்டா ரெண்டு சொன்னா.
உங்கள் அப்பா அம்மா சேர்ந்து கேள்வி அதுக்கு என்ன இது?
ஐயோ, போதும், ஆள விடுங்க போனோம்.
வணக்கம் சொல்லிட்டு போ. இத்துடன்.
சரி, எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய், டாடா சி பாய் சொல்லுமா. பாய் சொல்லு, சொல்லு தாத்தா.